அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸை இங்கு ஷேக் மேற்கோள் காட்டுறாங்க. இன்னல்லாஹ தஆலா யகூல், நிச்சயமாக அல்லாஹ் உயர்ந்தவனாகிய அவன் சொல்லுகிறான், யப்ன ஆதம் தஃபர்ரக் லிஇபாததி அம்ல ஸத்ரக கினன் வ அசுத்த ஃபக்ரக். அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வுடைய நபி சொல்லுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறானா, ஹதீஸ் குதுசி இது, ஆதமின் மகனே, மனிதனே, என்னை வணங்குவதற்கு நீ நேரம் ஒதுக்கு, உன் நெஞ்சத்தை போதுமென்ற தன்மையோடு செல்வத்தன்மையோடு நான் நிரப்புவேன், உன் தேவையை நிவர்த்தி செய்வேன். வ இல்லா தஃஅல், நீ அப்படி செய்யாவிட்டால் மலஅது யதைக சுக்லா, உன்னுடைய கைகளை பரபரப்பிலும் வேலைகளிலும் நிரப்பி விடுவேன். நிறைய வேலை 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 வேலைன்னு சொல்லிட்டு உன் ரெண்டு கைகளும் எப்படி இருக்குன்னு கேட்டா நிறைய வேலை இருக்குது, என்ன செய்யறேன், நேரம் பத்தல, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்த மாட்டுது, அந்த பக்கம் அந்த வேலை, இந்த பக்கம் இந்த வேலை, ஓடிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, டென்ஷன் இல்லை, தூங்க முடியல, தூங்கி எழுந்தா அடுத்து ஃபோன் வருது, தூங்க தூங்க ஃபோன் வருது, சைலண்ட் போட்டுட்டு படுத்தாலும் அடுத்து அதே நினைவு வந்துகிட்டு இருக்குது, ஒரு மாதம் பிரமையா இருக்குது. இப்படி ஒரு மனிதன் நாசமா போயிடுவான். அது காரணம் என்ன? அல்லாஹ் தாலா சொல்றான், இங்க ஹதீஸ் குதிஸ்ல சொல்ல சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றதா, இப்படி ஒரு நிலை அந்த மனிதனுக்கு வந்தது காரணம் அல்லாஹ் அந்த ரெண்டு மனிதனுடைய அந்த மனிதனுடைய ரெண்டு கைகளிலும் வேலைகளை நிரப்பி விடுவானா. வலம் அசுத்த ஃபக்ரக், அதற்கு பிறகு உன் தேவையை நிவர்த்தி செய்யவே மாட்டேன். பல வேலைகள் இருக்கும், எதுவும் முடியாது, எதுவுமே நிறை வேலை முடியாது. டூ டு லிஸ்ட் போட்டிருப்பார், அந்த டூ டு லிஸ்ட் அழியவே அழியாது. அவர் எப்போ இந்த டூ டு லிஸ்ட்ல இவ்வளோ டூ டு இருக்குது, செய்யணும் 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 செய்யணும், மாசக்கணக்கில் வருஷக்கணக்கில் முடியவே மாட்டேங்குதே அப்படின்னு அவர் பரபரப்புல கிடப்பார். அவருக்கு பின்னாடி to do to do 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 டூன்னு பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். அது அது ரிமைண்டர் போட்டுக்கிட்டே இருக்கும், இது முடியல, இது முடியல, அடுத்து இதுக்கு டியூ டேட் தள்ளி போடு, டேட்டை தள்ளி போடு, இப்படியே போயிட்டு இருக்கும். இந்த நிலைக்கு காரணம் என்னவென்றா, இந்த மனிதன் அல்லாஹ்வுடைய இபாதத்துல அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதுமானதாக ஆக்கி கொள்ளாம, நேரத்தை இபாதத்துல ஒதுக்காம, இல்மை அதற்காக ஆக்கி கொள்ளாம ஆனதுதான் காரணம். ஆகவேதான் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்லுவதாக சொல்லுகிறார்கள், யப்ன ஆதம் தஃபர்ரக் லி இபாததி, என்னுடைய இபாதத்தில் உன்னுடைய நேரத்தை நீ ஒதுக்கிவிடு. அம்ல சத்ரக் கினான், நீ அப்படி செய்தால் உன்னுடைய சதர், உன்னுடைய நெஞ்சத்தை போதுமென்ற தன்மையோடு செல்வத்தன்மையோடு கனியாக நீ ஆகி விடுவாய். கனினா என்ன? செல்வந்தன், பணக்காரன். நெஞ்சத்தால் பணக்காரனா இருப்பான். கையில பணம் இல்லாவிட்டா கூட நெஞ்சம் நிறைஞ்சிருப்பான்.
உண்மையான பணக்காரன் அவன் தான், அவனுக்கு நிம்மதி இருக்கும் அவனுடைய இபாதத்தின் காரணமாக. அப்ப அல்லாஹ் தஆலா அவனுடைய நெஞ்சத்தை நிரப்பி விடுவானா. வ அசுத்த ஃபக்ரக், அது மட்டும் இல்ல, சரி நெஞ்சம் நிறைந்து அதுல பணக்காரனா இருப்பான், சரி வாழ்க்கையெல்லாம் ரொம்ப வறுமையில இருப்பானா அப்படின்னா இல்ல. வ அசுத்த ஃபக்ரக், உன்னுடைய வறுமையை நான் நிவர்த்தி செய்து விடுவேன், உன்னுடைய தேவையை நான் நிவர்த்தி செய்வேன், உன்னுடைய ஏழ்மையை நான் செய்வேன். வ இல்லா தஃஅல், நீ இப்படி செய்யவில்லைன்னா நடக்கிறது வேற. அப்ப என்னன்னா உன் கை முழுக்க ரெண்டு கைகளும் நிறைய வேலைகள் இருக்கும், இதை செய்ய அதை செய்ய, நீ உலகம் முழுக்க உன் கை கிடக்கும். கடைசியில் நீ உலகத்தை கட்டுப்படுத்த முடியாது, நீ நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது, ஏதோ ஒன்று நடந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல நடந்துகிட்டே இருக்கும், நீ எதையும் கட்டுப்படுத்த முடியாம நீ பைத்தியம் முடிஞ்சு தலையை சொல்லிட்டு இருப்ப அப்படிங்கிறத இங்க கருத்தா அறிகிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் குதுசி இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா எட்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்கிறாங்க. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா சஹீஹுல் ஜாமியுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காவது ஹதீஸாக இதை உறுதி செய்கிறாங்க. மலத்து சதுரக சுகுலன் வலம் அசுத்த ஃபக்ரக், உன் நெஞ்சத்தை வேலையால் நிரப்பி விடுவேன். இந்த ஹதீஸுடைய இன்னொரு ரிவாயா, இன்னொரு அறிவிப்புல ரசூலுல்லாஹ் சொல்வதாக அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, உன்னுடைய நெஞ்சத்தை வேலையால் நிரப்பி, உன் நெஞ்சம் முழுக்க உன்னுடைய உள்ளத்தை சுமந்துகிட்டு இருக்கிறதுல என்ன இருக்குன்னு கேட்டா வேலைகள் தான் இருக்கும். உனக்கு எப்பவுமே அந்த பதட்டம் தான் இருக்கும். ஆனா உன்னால அந்த வேலைகளை ஜெயிச்சு நீ மிகச்சு வெளியே வரவே முடியாது. அவ்வளோ நிரம்பி கிடக்கும், அவ்வளோ டியூட்டி, இவ்வளோ வேலைகள் இருக்குது, ஒரே பெரிய வேலைகள் இருக்குது, I am very busy busy பிஸின்னு அதில் தான் நீ கடப்ப. வலம சுத்த ஃபக்ர, உன்னுடைய தேவையை நான் பூர்த்தியே செய்ய மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ்வே சொல்ற வாக்கியங்கும் போது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மாதிரி, எச்சரிக்கை மாதிரி. இது வாக்குறுதியும் இருக்கு, எச்சரிக்கையும் இருக்குது. அல்லாஹ்வுடைய இபாதத்துல நேரத்தை ஒதுக்கி கொண்டவருடைய நெஞ்சத்தை அல்லாஹ் நிரப்பி விடுவான், செல்வத்தால் நிரப்பி விடுவானா, அவருடைய வறுமையை போக்கி விடுவானா. ஆனா அந்த இபாதத்துல ஒதுக்கி கொள்ளல அப்படின்னா அவருடைய நெஞ்சத்தை வேலைகளை நிரப்பி விடுவான், ரெண்டு கைகளையும் வேலைகளால் நிரப்பி விடுவான். ரெண்டு ஹதீஸுடைய ரெண்டு ரிவாயத்தை படிக்கும்போது இங்கே நிரப்பி விடுதல்ல எவன் அல்லாஹ்வுடைய இபாதத்துல தன்னுடைய நேரத்தை ஒதுக்கவில்லையோ அவனுடைய நெஞ்சமும் வேலைகளால் நிரம்பிவிடும். அதான் அவன் மைண்ட் ஃபுல்லா நெஞ்ச அவன் மைண்ட் ஃபுல்லா அதுதான் இருக்கும், உள்ளமெல்லாம் அதன் பக்கம் தான் ஏக்க ஏக்கமா இருக்கும். அதை தான் செய்யணும் செய்யணும் செய்யணும், ஒரு நாயை போல அது பின்னாடியே ஓடிக்கொண்டிருக்கிற நிலை இருக்கும். இன்னொரு பக்கம் நெஞ்சம் மட்டும் இல்லை, ரெண்டு கைகளும் நிரம்பி கிடக்கும், ரெண்டு கைகள் நிரம்பி கிடக்கும். எல்லா மக்கள் வந்து நம்மிடம் நிற்பாங்க, வீட்டில் சொல்லுவாங்க இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இது செய்யுங்க, இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும், இப்படியே ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் இதுலேயே அழிஞ்சு போக வேண்டியதுதான். ஆனா வறுமை இருந்துகிட்டே இருக்குமா, மனுஷன் சந்தோஷமா இருக்க மாட்டான். அவனுடைய நெஞ்சம் அவன் அல் கனியாக இருக்க மாட்டான், அவன் கினா இருக்காது. கினானா போதுங்கிற மனசு இருக்காது, அவனுக்கு இன்னும் வேணும் வேணுங்கிற மனசுல இருக்கும். அதனால தேடவும் செய்ய தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அடிமையாக மாறி விடுவான்.
ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி மனிதனை பற்றி தான், தீனாருக்கு அடிமையானவன் நாசமானான், திர்ஹமுக்கு அடிமையானவன் நாசமானான், ஆடைக்கு அடிமையானவன் நாசமானான். இமாம் புகாரி பதிவு செய்யக்கூடிய இந்த ஹதீஸ், தங்கத்துக்கு தங்க காசுக்கு அடிமையானவன், வெள்ளி காசுக்கு அடிமையானவன், ஆடைக்கு அடிமையானவன், அதில் நாசமாகிவிட்டான். அது அவனை அடிமையாகி வைத்திருக்கும். அதுல தான் அவன் நெ- அவன் கடப்பானே தவிர அவனால எதையுமே செய்ய முடியாத ஒரு நிம்மதியற்ற நிலையை அவன் அடைவான். ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் இபாதத்தை கொண்டு நிம்மதி பெறுவதையும், அதை கொண்டே செல்வத்தை அடைவதையும், அதை கொண்டே வறுமையை நீக்குவதையும் இங்கே வழியாக காட்டியிருக்குது. இந்த இன்னொரு அறிவிப்பு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடியது, நெஞ்சத்தை உன் வேலையால் நிரப்பி விடுவேன் என்கிற எச்சரிக்கை இப்னு மாஜால நான்காயிரத்தி நூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெறுது.